பேசுவதற்கு பல செய்திகள் இருக்கின்றன. நானும் உங்களில் ஒருவனாக அவருடைய பேச்சை கேட்க இங்கு வந்திருக்கிறேன். நேற்று நாடாளுமன்றத்தில் அனல் பறக்கும் விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தலைவர் ராகுல் காந்தியை பேச அனுமதிக்கவில்லை. நேராக அங்கிருந்து மாலை 3 மணிக்கு 16 மாவட்ட தலைவர்களின் கூட்டத்தை நம்முடைய அகில இந்திய congress கமிட்டியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் நடைபெற்றது. தலைவர் ராகுல் காந்தி உரையாற்றினார், மல்லிகார்ஜுன கார்கே உரையாற்றினார். அங்கே நம்முடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் உரையாற்றும் பொழுது எப்படி ஒரு மாவட்ட தலைவர்கள் இருக்க வேண்டும், எப்படி அவர்கள் பணியாற்ற வேண்டும், பிரச்சாரத்தை கிராமங்களிலே எப்படி எடுத்து செல்ல வேண்டும் என்று சொல்லும் பொழுது அவர் சொன்னார், ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக் கொள்ளுங்கள். இன்று நாடாளுமன்றத்தில் மேனாள் நிதியமைச்சர் திரு ப. சிதம்பரம் அவர்கள் உரையாற்றினார். அந்த உரையை நாங்கள் எல்லாம் கேட்டோம். அந்த உரையில நிறைய செய்திகள் இந்த தேசத்திற்கு இருக்கின்றன. இந்த செய்திகளை எல்லாம் நீங்கள் கிராமத்தில மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டும். இந்த தேசம் முழுவதும் அதை மொழிபெயர்த்து நீங்கள் எல்லா மாநிலங்களுக்கும் எடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னார். நான், அன்பு சகோதரர் செந்தில்குமார், சுந்தரமூர்த்தி எல்லாம் அந்த அறையில உட்கார்ந்திருந்தோம். எங்களுக்கெல்லாம் என்ன மகிழ்ச்சி என்றால், தமிழ்நாட்டிலிருந்து ஒரு வேட்டி கட்டிய தமிழர் தேசம் முழுவதும் தலை நிமிர்ந்து நிற்பதை நம்முடைய அகில இந்திய congress கமிட்டி தலைவர் பாராட்டுகிறாரு. அதுதான் congress பேரியக்கத்தில் நாம் பணியாற்றுவதற்கு மிகப்பெரிய பெருமை. தோழர்களை, இன்று என்ன தலைப்பில் இங்கே இந்த பொதுக்கூட்டத்தை செந்தில்குமார் அவர்கள் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிறார். நம்முடைய மேனாள் நிதியமைச்சர் ஐயா ப. சிதம்பரம் அவர்கள் நிறைவு உரையை நாம் எல்லாம் கேட்க இருக்கிறோம். இந்த தேசத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் பேசும்பொழுது தெளிவாக சொன்னார், அநீதி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தேசம் யாருக்கான தேசம்? எல்லோருக்குமான ஆட்சி இங்கே நடக்கிறதா அல்லது ஒரு சாராருக்கான ஆட்சி நடக்கிறதா? மீதமுள்ளவர்களை யார் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற கேள்வி எல்லோருக்கும் எழுந்திருக்கிறது. விலைவாசி உயர்வு, ஏற்றத்தாழ்வு, சாதிய பாகுபாடு, மத வேற்றுமை, எங்கு பார்த்தாலும் கலவரம், ஏற்றத்தாழ்வோடு ஒரு ஆட்சி இந்த தேசத்தில் நடக்கிறது என்றால் அது பாஜகவுடைய ஆட்சி. நாங்கள் கேட்கிறோம், எதற்காக நீங்கள் மறுசீரமைப்பை கொண்டு வருகிறீர்கள்? எதற்காக புதிய நாடாளுமன்றத்திலே 848 இருக்கைகளை கொண்ட ஒரு அவையை நீங்கள் அமைத்திருக்கிறீர்கள்? உங்களுடைய நோக்கம் என்ன என்பது எங்களுக்கு தெளிவாக தெரிகிறது. ஆனால் இந்த தேசத்தில தென் மாநிலங்கள் இல்லாமல் வட மாநிலங்களை வைத்தே ஆட்சி அமைக்க முடியும் என்ற திட்டத்தை பாஜக தீட்டிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது கூட நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற திரு ராகுல் காந்தி அவர்கள் பேசுவதற்கு வாய்ப்பில்லை. வாய்ப்பு கொடுக்காமல் மறுதளிக்கிறார்கள். இதுதான் ஜனநாயகமா? இன்று காலை கூட எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சட்டப்பேரவையில ஜீரோ அவர் என்று சொல்லுகின்ற இடத்தில் எழுந்து நான் உரையாற்ற வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு பேரவைத் தலைவர் சொல்லுகிறார், தாராளமாக உரையாற்றுங்கள், உங்களுக்கு அனுமதி அளிக்கிறோம், ஆனால் நீங்கள் ஒரு மணி நேரத்திற்கு முன்பு சொல்ல வேண்டும் இல்லையா, உடனே வந்து நீங்கள் பேச ஆரம்பித்தால் எப்படி என்று சொன்னவுடன் அவர் அங்கேயே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை செய்து வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். அவரை இன்று நாள் முழுவதும் சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்கள். எதற்காக சொல்லுகிறேன் என்றால், இங்கே எப்படி ஜனநாயகம் இருக்கிறது, நாடாளுமன்றத்தில் எப்படி ஜனநாயகம் இருக்கிறது என்பதை நாம் கூர்ந்து பார்க்க வேண்டும். வட மாநிலங்கள் எல்லாம் வளர்ந்து கொண்டு இருக்கிறது, தென் மாநில நிதியை எல்லாம் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பாராபட்சமற்ற சீரமைப்பு, தொகுதி மறுசீரமைப்பு எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லுகிறோம். 25 ஆண்டுகள் தள்ளி போடுங்கள் என்று சொல்லுகிறோம். அது மட்டுமல்ல, இங்கே 100 நாள் வேலை, மகாத்மா காந்தி பெயரில் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பை உறுதி திட்டம். இந்த திட்டத்தில ஏறக்குறைய 3000 கோடி ரூபாய் கொடுக்காமல் நிலுவையில் இருக்கிறது. நம்முடைய மக்கள் எல்லாம் பணியாற்றி விட்டு கையில் பணம் இல்லாமல், சம்பளம் இல்லாமல் ஏமாந்து நிற்கிறார்கள். எதற்காக இந்த பாரபட்சம்? இந்த பள்ளி கல்வித்துறையில ஏறக்குறைய 2350 கோடி தர இருக்கிறது. கேட்டால் தர மறுதளிக்கிறார்கள். என்ன காரணம் சொல்லுகிறார்கள்? நீங்கள் மும்மொழி கொள்கையிலே நீங்கள் கையெழுத்திடுங்கள், மும்மொழி திட்டத்தை நாங்கள் அமல்படுத்துவோம் என்று சொல்லுகிறார்கள். ஏற்கனவே இருமொழி கொள்கை இருக்கிறது. வட மாநிலங்களில் ஒரு மொழி கொள்கை தான் நடைமுறையில் இருக்கிறது. நீங்கள் எதையும் திணிக்க வேண்டாம், எங்கள் குழந்தைகளுக்கு எது வேண்டும் என்பதை நாங்கள் தீர்மானிப்போம் என்று சொல்லுகிறோம். இதை சொன்னால் தவறு என்று சொல்லுகிறார்கள். இப்படி பாராபட்சமற்ற இந்த மோடி அரசை தூக்கி எறிய வேண்டும். இந்த தேசத்தில் என்ன நடக்கிறது, இந்த தலைப்புகளில நம்முடைய பாசமிகு தலைவர் ஐயா ப. சிதம்பரம் அவர்கள் உரையாற்ற இருக்கிறார். உங்களோடு சேர்ந்த நானும் இந்த உரையை கேட்க என்னுடைய உரையை இதோடு முடித்துக் கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கும் நமது அன்பு தலைவர் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.